ஓம் தத்புருஷாய வித்மஹ மகேஸ்வரபுத்ராய தீமஹே தன்ன சுப்பிரமணிய பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி 9 ஜூலை 25 செவ்வாய்க்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மிக சாமர்த்தியமாக நடந்து கொள்ளும் பொழுது இந்நாளிலே நீங்கள் பலன்களை அடைய முடியும். ஏனோ தானோ என்று செயல்களை செய்யும் பொழுது பலன்களை அடைய முடியாது. அல்லது இலக்கில்லாத பயணம் வெற்றியை தராது. குறிக்கோள் இல்லாத பேச்சு முடிவுக்கு வராது. அப்படியாக இந்நாளிலே நீங்கள் சாமர்த்தியமாக முழுமையான மனதோடு ஈடுபாட்டோடு உங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். முதலிலே திட்டமிடுதல் அவசியம். இன்றைக்கு உங்களுடைய கல்வி, உங்களுடைய உத்தியோகம், என்னென்ன பாடங்களை படிக்க வேண்டும், என்னென்ன வேலைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு மனதை அதிலே செலுத்தி செயல்படும் பொழுது பலன்களை அடைய முடியும். இல்லையேல் இந்நாள் உங்களுக்கு பயன் தராத நாளாக இருக்கும், வருந்த நேரிடும். முடிந்த அளவிற்கு மனதை ஈடுபடுத்தி பக்குவமாக செயல்படும் போது வெற்றியை பெறலாம். அதற்குண்டான சக்தி கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். ரிஷபராசி அன்பர்களே, சுகவாசியாக இருப்பதை விட உழைப்பாளியாக இருப்பதே சிறந்தது. சுகவாசியாக இருந்தால் அந்த சமயத்திலே சுகமாக இருக்கலாம், பெரிய ஆரோக்கியம் ஏதும் இருக்காது. உழைப்பாளியாக இருக்கும்போது அந்த சமயத்திலே உழைக்க வேண்டியது இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கும்போது மருத்துவரிடம் செல்ல வேண்டாம், பெரிய செலவுகளை செய்ய வேண்டாம், வருந்த வேண்டாம். அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளிலே உங்களுடைய சுகபோகங்களை குறைத்து கொண்டு, வசதிகளை ஆடம்பரத்தை குறைத்து கொண்டு, பிறர் உங்களுக்கு பணிபுரியக்கூடிய நிலைமையை தவிர்த்து எளிமையாக இருந்து உங்களுடைய பணிகளை நீங்களாகவே செய்து கொள்ளும் பொழுது இது சாதகமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுன ராசி அன்பர்களே, சகோதர ஒற்றுமையே மிகச்சிறந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். காரியங்களிலே வீர தூரத்துடன் செயல்படுவதே மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முறை முடிவு செய்துவிட்ட விஷயத்தை மறுமுறை சிந்திக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் இறைவனை வணங்கி ஒரு காரியத்தை தொடங்கிவிட்ட பிறகு அவர் நமக்கு துணை இருப்பார் என்று நம்ப வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நீங்கள் கவனத்தில் கொண்டால், கருத்தில் கொண்டால், மனதில் நிறுத்தினால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி.
கடகராசி அன்பர்களே, இழந்த செல்வத்தை மீட்டு விடலாம், இழந்த பொருளை கண்டுபிடித்து விடலாம், மீண்டும் வாங்கிவிடலாம். ஆனால் இழந்த நட்புகளை, இழந்த உறவுகளை மீண்டும் பெறுவது கடினமான விஷயம். கிடைத்தற்கு அரியதாக இது அமைகின்றது. அதனால் முடிந்த அளவிற்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். எவரையும் துச்சமாக நினைப்பதோ, எவரையும் அவமதிப்பாக நடத்துவதோ, தரக்குறைவாக நடத்துவதோ இவற்றையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. பின்பு வருந்த நேரிடும். அதனால் இன்றைய நாளிலே பேசுவதற்கு முன்பாக, செயல்களை புரிவதற்கு முன்பாக சிந்தித்து செய்யும் பொழுது அனைவரிடத்திலும் நீங்கள் நட்பாக இருக்கக்கூடிய நாளாகவே இது அமையும். எந்த பிரிவினையும் ஏற்படாது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். சிம்மராசி அன்பர்களே, அனைத்திற்குமே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்குமே காரணம் நம்முடைய மனது தான். அதாவது நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்கும் காரணம் நம்முடைய மனது தான். மனதில் எப்படி நாம் நினைக்கின்றோமோ அப்படியே நமக்கு அனைத்தும் நடக்கும். சாதகமான எண்ணங்கள் கொண்ட, நேர்மறை எண்ணங்கள் கொண்ட, சாதகமான மனோபாவம் கொண்ட ஒருவர், அதே சமயத்தில் எதிர்மறை எண்ணம் கொண்ட, சாதகமற்ற மனோபாவம் கொண்ட ஒருவர், இருவரும் சேர்ந்து ஒரே நாளில் ஒரே சமயத்தில் ஒரே பணியை செய்தால் எவருக்கு நேர்மறை எண்ணம் இருக்கின்றதோ அவருக்குத்தான் காரியம் கைகூடும். பரிசோதித்து கூட இதை பார்த்து கொள்ளலாம். அப்படியாக இன்றைய நாளிலே நீங்கள் மன தூய்மைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மனதிலே நல்ல எண்ணங்கள் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது முதலிடம், வெற்றி, உயர்வு, மதிப்பு அனைத்தும் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். கன்னிராசி அன்பர்களே, செலவுகளை செய்யும் பொழுது வருந்தி கொண்டே கலங்கிக் கொண்டே செலவுகளை செய்யக்கூடாது. நம்மிடத்தில் பொருள் இருப்பதே நாம் சம்பாதிப்பதே செலவு செய்வதற்காகத்தான் என்று நினைக்க வேண்டும். எப்படி சமைப்பது சாப்பிடத்தானோ, சமைத்த உணவை சாப்பிடாமல் இருந்தால் அது கெட்டுவிடுமோ, யாருக்கும் பயன்படாமல் போகுமோ, அப்படித்தான் செல்வமும் கூட. நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் நம்மிடத்திலே உதவி கேட்பவர்களுக்கும் தாராளமாக செலவு செய்ய வேண்டும், சக்திக்கு தகுந்தவாறு. அப்படி செய்யும்போது தான் அது செல்வம். இல்லையேல் அது நமக்கு எந்த ஒரு பயனையும் தராது. அதனால் முடிந்த அளவிற்கு நற்காரியங்களுக்காக உங்களுடைய நேரம், உங்களுடைய பொருள் இவற்றை செலவு செய்யும் பொழுது மன நிறைவு, திருப்தி, ஆனந்தம் இவை கிடைக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. துளாராசி அன்பர்களே, லாபம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இது அமைகின்றது. நல்லவர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பழக்க வழக்கத்திற்கு இப்போது நீங்கள் ஆளாவீர்கள். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பிடித்த ஆலயங்களுக்கு, பூர்வீகமாக இருக்கக்கூடிய தங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியமும் கூட சிலருக்கு உண்டாகும். மூத்தவர்கள் தானாக முன்வந்து உங்களுக்கு அறிவுரை கூறுவார்கள், நல்வழிப்படுத்துவார்கள். இப்படியாக இது ஒரு அதிர்ஷ்டமான நல்ல நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடமையிலே முழு மூச்சாக இன்றைக்கு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். கொடுக்கப்பட்ட வேலை எதுவாக இருந்தாலும் சிறமேற்கொண்டு அதை செய்து முடிப்பதிலேயே முழுமையான உறுதியுடன் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இப்படி இருந்துவிட்டால் போதுமானது. இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே சமயத்திலே கவனச்சிதறலுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். இதற்கு காலை நேரத்திலேயே தியானம் செய்துவிட்டால் போதுமானது. தியானம் கைவர பெறாதவர்கள் ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாட்டை செய்து நாளை தொடங்க வேண்டும். இதற்கும் வசதி இல்லாதவர்கள், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகிலே ஆலயம் இல்லை என்று சொல்லும் பொழுது பெற்றோரிடம் ஆசி பெற வேண்டும். அல்லது அவர்களிடத்திலே தொலைபேசியிலாவது பேசிவிட்டு பிறகு நாளை தொடங்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கவனச்சிதறலை தவிர்க்க முடியும். செய்யக்கூடிய பணியிலே ஈடுபாடு இருக்கும். கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். நற்பெயர் உண்டாகும். நாம் செய்யக்கூடிய சிறு தவறுகள் நம்முடைய வேலையில் அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். நம்முடைய பதவி உயர்வை தடுக்கும். சிலருக்கு வேலை கூட பறிபோய்விடும். ஊதிய உயர்வை தடுக்கும். வருந்த நேரிடும். அதனால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கடமையிலே தவறு செய்யாத அளவிற்கு, குறைகள் இல்லாத அளவிற்கு நாம் செய்துவிட்டால் போதுமானது. மிகச்சிறந்த நாளாகவே எல்லா நாளும் அமையும். அப்படியாக இந்த நாளும் உங்களுக்கு அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, பெரியோரை மதிக்க வேண்டும், பெரியோரை போற்ற வேண்டும். அதே போன்று இறைவனை கொண்டாட வேண்டும், பக்தி மார்க்கத்தில் ஈடுபட வேண்டும். அதே போன்று பெற்றோரை பூஜிக்க வேண்டும், பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். குருவை தெய்வமாக பார்க்கக்கூடிய மனோபாவம் வேண்டும். ஆசிரியரை நம்முடைய தந்தையை போல பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். உயர் அதிகாரியை நம்மை வழிநடத்தக்கூடிய குருவை போன்று பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இருந்துவிட்டால் போதுமானது. எந்த இடத்திலுமே நமக்கு கஷ்டமில்லை. யாருமே நமக்கு எதிரிகள் கிடையாது. யாருமே நம்மை தண்டிக்க மாட்டார்கள். அனைவருமே நமக்கு நட்பாகத்தான் இருப்பார்கள். அதனால் நம்மிடத்தில் இருந்த நல்ல விஷயத்தை முதலிலே ஆரம்பிப்போம். அதை நீங்கள் இன்றைக்கு தொடங்குங்கள். அப்படி தொடங்கும் போது உங்களுக்கும் உயரதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய ஆசிரியருக்கும் எந்த பிணக்கு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படாது. தந்தை மகனிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படாது. சாதகமான நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி.
மகர ராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு இன்றைய நாளிலே பொறுமை, மௌனம், விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மை இவற்றை நீங்கள் கை கொள்ள வேண்டியது அவசியம். நிதானம் பிரதானமாக உங்களுக்கு இருக்க வேண்டும். பொறுமையோடு நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அவசரம், பதட்டம், கவனக்குறைவு, அலட்சியம், மனசஞ்சலம் இவற்றையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இப்படி கட்டுப்பாடாக இந்த நாளிலே இருந்தால் பிரச்சனைகள் வரும் முன் உங்களை காத்து கொள்ளக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். கும்பராசி அன்பர்களே, அனைவரிடத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பேச பழக கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக நாம் அனைவருமே வெளியிடங்களிலே இந்த விஷயத்தை கடைபிடிக்கின்றோம். அதே சமயத்தில் நம்முடைய குடும்பத்திலே இந்த விஷயத்தை கடைபிடிப்பது கிடையாது. அதனால் முடிந்த அளவிற்கு வாழ்க்கை துணையிடம் கூட அன்போடு பேச கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். பெற்றோர் மீது பரிவோடு பாசத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதை அவர்கள் முன் வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். குழந்தைகளை அன்பாக பாசமாக நடத்த வேண்டும். அதே சமயத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன படிக்கின்றார்கள், என்ன தேவை, என்ன வருத்தம், என்ன பிரச்சனை என்று பேசுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இவற்றையெல்லாம் இந்நாளிலே நீங்கள் செய்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரிவினையும் வருத்தமும் கஷ்டமும் நேராத நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மீனராசி அன்பர்களே, நீங்கள் கொடுத்த கடனை திருப்ப கேட்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அதாவது கைவிட்டு போன பொருள் திரும்புவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கின்றது. பறிபோன பொருள், தொலைத்துவிட்ட பொருள், ஞாபக மறதியினால் எங்கேயோ வைத்துவிட்டு தேடக்கூடிய முக்கியமான பொருள், இவை மீண்டும் கிடைப்பதற்கு கூட இன்றைய நாளிலே நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். எதிரிகள் உங்களுடைய வழியை விட்டு விலகுவார்கள். இப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். இந்நாள் அனைவருக்கும் உயர்வை தரக்கூடிய உன்னதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.